ரைட், முப்பத்தி ரெண்டாம் கேள்வி பாருங்க. என்னவா, ஒரு மூல் ஓரணு லட்சிய வாயு ஒன்று ஏயிலிருந்து சிக்கு பாதை ஏபிசி வழியே கொண்டு செல்லப்படுகிறது. ஏயின் தனி வெப்பநிலை டி நோட் எனின் ஏயிலிருந்து பி கம சி வழியாக செயல்முறையின் போது வாயுவால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் ஜாது சிபிசிபி தந்திருக்க. இப்ப சமுக்கத்துக்கும் கனளவுக்கும் கிராஃப் ஏபிசி. இதுல V naught two V naught. So இதுல பி not அங்க டூ பி not. இப்ப என்ன கேட்கிறார்? ஏயிலிருந்து பிசி வழியே செய்முறையின் போது வாயுவால் உறிஞ்சப்பட்ட வெப்பம். சோ அப்ப இங்க மாறா அமுக்கத்துல இங்க மாறா கனளவுல எவ்வளவு சக்தி தேவையோ அது அவ்வளவு உறிஞ்சி இருக்கும். அதுக்கு இந்த இடத்துல வெப்பம் வந்துட்டு டி not. So இதுல அமுக்கம் மாறையில இல்ல, கன அளவு ரெண்டு மடங்கானா வெப்பநிலை ரெண்டு மடங்காகும் டூ டி not. ஏன் V one over T one Saman V two over T two. அப்புறம் இங்கே இருந்து இங்க போய்க்க கன அளவு மாற இல்ல. சோ அப்ப இதுல இருந்து போய்க்க அமுக்கம் ரெண்டு மடங்காகுது. அப்ப திருப்பி வெப்பநிலை ரெண்டு மடங்காகும். இங்க ஃபோர் டி not. அது நேரடியா போடலாம் தானே? ரைட். சோ அமுக்கு இங்க இருந்து இங்க வெப்பநிலை ரெண்டு மடங்காகுது, திருப்பி ரெண்டு மடங்காகுது. இனி இதுல உறிஞ்சின வெப்பம் எவ்வளவுன்னு கேட்டா ஏ டு பிக்கு மாறா அமுக்கம். அப்ப உறிஞ்சின வெப்பம் N into C P into theta delta theta இல்லையா? ஒரு மூல் வாயுன்னு சொல்லிட்டார். என் வந்து ஒன்று, சிபி எவ்வளவு? ரெண்டுங்கள் அஞ்சு ஆறு, சாரி அஞ்சுங்கள் ரெண்டு ஆறு. வெப்பநிலை மாற்றம் டி not. இது எதுக்கு? ஏ டு பிக்கு. பி டு சியில உறிஞ்சின வெப்பம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா என் சிவி தீட்டா. என் ஒன்று தான் C V three by two into அங்க வெப்பநிலை மாற்றம் டூ டி not. அப்ப அளவு அந்த கீழே டூ அப்படியே வச்சுக்கோங்க, six R T naught by two. இப்ப இதே மாதிரி கூட்டினீங்களா சோ பதினோரு R T naught by two. இதான என்ன உறிஞ்சின வெப்பம். எத்தனாவது விடை?
மூன்றாவது. சோ பதினோரு R T naught by two. Right. அடுத்த பாருங்க. சோ முப்பத்தி மூன்றாம் கேள்வி. அரை வெப்பநிலை தீட்டா ஆறில் மாறா வெப்ப சூழலில் பி கம கியூ எனும் சம பரிமாணங்களை உடைய இரு கோள்கள் படத்தில் காட்டியவாறு உறுதியாக காவற்கட்டிடப்பட்டுள்ளன. மாறா வலுவில் வெப்பத்தை பிறப்பிக்கும் வெப்பமாக்கும் சுருள் எச் ஆனது கோள்களின் முனைகளுடன் தொடுகையுறுமாறு வைக்கப்பட்டுள்ளது. இதுல சுருள் இருக்குது. ரெடி. சோ காவலிடப்பட்டிருக்குது, சுத்தி வர. இப்ப இது முனை பி, இது முனை கியூ. ஓகே, இவர் என்ன சொல்றார்? முனையிலிருந்து எக்ஸ் அச்சு வழியே இரு மேற்பரப்புகளுக்குமான குளிரல் ஒருமை சமனாயின் எக்ஸ் அச்சு வழியே தீட்டா மாறுபடுவதை வரைவு காட்டுகிறது. இரு மேற்பரப்புகளுக்குமான குளிரல் ஒருமை சமனாயின் பின்வரும் கூற்றுகளை கருதுக. இப்ப ரெண்டுக்கும் வெப்பநிலை மாற்றத்தை காட்டியிருக்கார். இங்க நேர என்னதோட தூரத்தோட வெப்பநிலை சொண்டு இப்படி வருது, இன்னொன்று இப்படி வருது. சோ பீக்கும் கியூக்கும் இல்லையா? சூழல் வெப்பநிலை இங்கே இருக்குது, இதை விட கூட இது எல்லாத்தையும் விட குறைய. சரி, இந்த முனை வெப்பநிலையை விட குறைவா இருக்கு சூழல் வெப்பநிலை. ஓகே, இப்ப முதலாவது வீட்டுல பாருங்க. கோள் பி ஆக்கப்பட்ட திரவியத்திலும் பார்க்க கோள் கியூ ஆக்கப்பட்ட திரவியத்தின் வெப்ப கடத்தாறு குறைவு. சோ வெப்ப கடத்தாறு கேட்கிறார். இப்ப சோ இதுல என்னது பணி, இது கே வச்சுக்கொண்டு பாப்போம். இப்ப இதுல எல்லாம் நீளம் சமன் இல்லையா? சம பரிமாணங்களே உடையது. அப்ப நீளம் குறுக்குவெட்டு பரப்பு சமன். அப்ப நாங்கள் இப்ப கியூ பை டி எழுதினோம்னா K into A into theta one minus theta two over L.
இப்ப குறுக்குவெட்டு பரப்பு சமன். இப்ப இதுல இருந்து இங்கால போறது இங்கால போறது சமன் வெப்பம். ஏன் ரெண்டு பக்கம் சம தொடுகையில வச்சு கிடக்கு, அங்கால அரைவாசி போவோம் இங்கால அரைவாசி போவோம் இல்லையா? இப்ப படித்திறன் என்ன நடக்குது? சோ படித்திறன் பிக்கு குறைவு. சோ படித்திறன் குறைவு என்றால் கே என்னவா இருக்கணும்? கூடவா இருக்கணும். என்ன வெப்ப சோ இந்த வெப்ப பாய்ச்சல் வீதம் சமன் என்றால், ஆனா எங்களுக்கு இப்ப இது கியூ பை டி சமனான்னு கேட்டா அதுவும் இல்ல. சோ கியூ பை டி சமன் இல்லையே. இது இந்த வெப்பநிலை சமன் இல்ல, இந்த முனையின் வெப்பநிலை பாருங்க. சோ முனையின் வெப்பநிலை பி வெப்பநிலை கூட. இப்ப இதுல இருந்து வெப்பம் இழக்கிறது எவ்வளவோ அதான் இங்க இருந்து வருது. சோ இதுல இழக்கிற வெப்பம் எப்படி? கியூ பை டி நேர்வீத சமன் தீட்டா மைனஸ் தீட்டா. அப்ப இவருக்கு வித்தியாசம் கூட இல்ல. அப்ப இப்ப கியூ பை டி கூட யாருக்கு? பிக்கு. நீங்க வெப்பநிலை வித்தியாசம் கூட, அப்ப இழக்கிறது கூட, இங்க இழக்கிறது குறைய, அப்ப இதால வர்றது கூட வெப்பமே. அப்ப எங்களுக்கு பி இந்த படித்திறன் குறைவு, வெப்ப இழப்பு வீதம் கூட. இது குறைவா இருந்தா இது குறைவா இருந்திருக்கணும். ஆனா வெப்ப இழப்பு வீதம் கூட, அப்படி என்ன இந்த கே என்னவா இருந்திருக்கணும்? கூடவா இருந்திருக்கணும். ஏன்? அப்பதான் இது கூட வரும். நான் சொல்ற விளங்குதா? பிக்கு படித்திறன் குறைஞ்சிருக்குது, ஏ சமனா இருக்குது, ஆனா கியூ பை டி அதை விட கூடவா இருக்குது. அப்ப இங்கால குறைஞ்ச இங்கால குறையணுமே, ஆனா இது கூடவா இருக்கு, அப்ப இங்கால கூடி இருக்கணும். இங்கால எது கூடலாம்? கே கூடவா இருக்கணும். அப்ப பி வெப்ப கடத்தாரு கூட. சரி, விளங்குதா? கியூ பை டி சமன் இல்ல, அது வெப்ப கடத்தார் வித்தியாசம் பண்ணோடய வேற வேற மோட்ல போகுது. சமனா இருந்திருந்தா ரெண்டும் ஒரே வெப்பநிலையில வந்து முடிஞ்சிருக்கு. சரி, பி கூட பாருங்க. கோல் கியூவிலும் பார்க்க பியினோடு வெப்ப பாய்ச்சல் வீதம் உயர்வு சொல்லிட்டு தானே. சோ வெப்ப பாய்ச்சல் வீதம் யாருக்கு உயர்வு? பிக்கு. அது சரி. சி கூற்று, கோள்களின் நீளங்கள் மாறாது, அவற்றின் குறுக்குவெட்டு பரப்பு குறைக்கப்படின் உறுதி நிலையில் ஒவ்வொரு கோளினதும் இரு முனைகளிலும் உள்ள வெப்பநிலை அதிகரிக்கும். சோ குறுக்குவெட்டு பரப்பை குறைக்கிறார், கோள்களின் நீளங்களை மாத்தாம.
குறுக்குவெட்டு பரப்பு குறைக்கப்படின் ஒவ்வொரு கோள்களிலும் கோள்களதும் இரு முனைகளிலும் உள்ள வெப்பநிலை அதிகரிக்கும். இப்ப இது ரெண்டு லைன் குறுக்குவெட்டு பரப்பு குறைச்சா என்ன நடக்கும்? ரைட். இப்ப ஒருத்தருக்கு எடுத்தா இப்ப நீங்க குறுக்குவெட்டு பரப்பை குறைக்க கே மாறையில, சோ குறுக்குவெட்டு பரப்பை குறைக்கிறீங்க, எனக்கு இந்த படித்திறனுக்கு என்ன நடக்கும்னு சொல்ல தெரியாது. ஏன் குறுக்குவெட்டு பரப்பு குறைக்க வெப்ப பாய்ச்சல் வீதம் எப்படி மாறும்? அது மாறாம இருந்தா சொல்லலாம் படித்திறனை. ஆனா இப்ப குறுக்குவெட்டு பரப்பை மாத்திக்க வெப்ப பாய்ச்சல் வீதம் மாறுமே. சோ வெப்ப பாய்ச்சல் வீதம் மாறினா படித்திறனுக்கு என்ன நடக்கும்னு சொல்லிடலாம். இதை குறைக்க இதுவும் குறைஞ்சு அதே அளவு குறையுதுன்னு வைங்க, இது மாறாமையும் இருக்கலாம். அப்ப வெப்பநிலை மாறாமையும் வச்சிருக்கலாம் இல்லையா? அப்ப எங்களுக்கு அதை சொல்ல முடியாது. நான் கேட்கறதுக்கு பாயிண்ட் இல்ல. அதான் ஏ குறைக்கிற நோக்கி ஏ குறைக்க கியூபைத்திக்கு என்ன நடக்கும் தெரியாது. இங்காலே மங்காலே போறது அமௌண்ட் எப்படின்னு தெரியாது. அப்ப கியூபைத்தி தெரியாம எங்களுக்கு வெப்பநிலை படித்திறனை பத்தி கேட்க இயலாது. அப்ப அந்த முனையின் வெப்பநிலையை சொல்லிடலாது. ஓகே, அதோட இன்னொரு விதமா சொன்னா இப்ப சோ மேற்பரப்பின் அளவு குறைய போகுது, ஆனா வெப்ப இழப்பு வீதம் கூடணும் டோட்டலா பார்த்தா. ஏன் எங்களுக்கு தெரியும் வெப்ப இழப்பு வீதம் மேற்பரப்புலையும் தங்கி இருக்கும். அப்ப இது குறைஞ்ச கட்டம் இது இது மாறாம இருக்கணும். இங்க சுருள் கொடுக்குற அவ்வளவு விளக்கணுமே. அப்ப வெப்பநிலை வித்தியாசம் கூடணும். ஆனா இதுக்கும் இதுக்கு ரெண்டுக்கும் இல்ல இதுக்கும் அதுக்கும் கூடணுமா இல்ல ஒன்றுக்கு தனியா கூடலாமா தெரியாத என்னபடியா எங்களுக்கு சிஏ சொல்ல முடியாது. நான் கேட்கிற பாயிண்ட் விளங்குதோ தெரியல. வெப்பநிலை வெப்ப இழப்பு வீதம் என்ன செய்யணும் மாறக்கூடாது இதுல இருந்து. அப்ப ஏமா குறையுது, குறுக்கோட்டு பரப்பு ரெண்டையும் குறைச்ச ஏ குறையுது, அப்ப இது கூடணும். சூழல் வெப்பம் மாறல வெப்பநிலை கூடணும். ஆனா ஒரு கோளா இருந்தா கூடுமென்னு சொல்லுவேன். சோ ரெண்டு கோளு மட்டும் இதுக்கு கூடி இதுக்கு கூடாமையும் இருக்கலாம் தானே. ஒன்றுக்கு கூடி ஒன்றுக்கு கூடாம இருக்கலாம். அப்ப என்ன நடக்கும்னு சொல்ல தெரியாது, அதனால பிழை. அப்ப இதை விட ஏபி மாத்திரம் நான்காவது விட. சரி, அடுத்த பாருங்க.
முப்பத்தி நாலாம் கேள்வி வரும். என்னவா, ஒரு மனிதன் கட்டடம் ஒன்றிலிருந்து ஒளி முதல் ஒன்றுடன் சுயாதீனமாக விழுகின்றார். அரைவாசி தூரத்தை அடைந்தவுடன் நூறு ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடனான சைரன் ஒலியை ஆரம்பிக்கின்றான். கீழே தரையில் நிற்கும் ஒரு மனிதன் அவ்வொலியை நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் இருப்பதாக கேட்கின்றான். கட்டிடத்தின் உயரம் யாது? இப்ப ஒரு கட்டிடத்திலிருந்து விழுகிறார், இங்க ஓய்விலிருந்து விழுகிறார். இவர் எங்க வரைக்கும் அரைவாசி தூரத்தை அடைஞ்ச உடனே அரைவாசி தூரத்துல இது H by two H by two ஏதோ ஒரு கதி இருக்கு தானே. அந்த கதி அந்த சந்தர்ப்பத்துல தரையில இருக்கிற அவதானிக்கு மீறன் என்னவா கேக்குது? நூற்றி இருபதா கேக்குது. அப்ப தோற்ற மீறன் நூற்றி இருபது ஹெர்ட்ஸ். இதன் உண்மை மீறன் வந்து நூற்றி பத்து ஹெர்ட்ஸ், நூறு ஹெர்ட்ஸ் இல்லையா? அப்ப இந்த வேகத்தை கண்டுபிடிக்கலாம் அரைவாசி உயரத்துல. எப்படி? தோற்ற மீறன் அவதானி ஓய்வில் இருக்கார், ஒளி முதல் நோக்கி எங்க நோக்கி எங்கன்னா கூடணும். அப்ப சி மைனஸ் we into ஒளி முதல் மீறன். இப்ப சி எவ்வளவு? வழியில் ஒளிங்கிறது முன்னூற்றி முப்பது, கீழ் முன்னூற்றி முப்பது சேவி தரைங்க நூறு, இது நூற்றி இருபது. இப்ப இந்த பன்னெண்டு கிலோ இறங்கி கொண்டு வருவோம். அப்ப முன்னூற்றி முப்பது சே வி சமன் இதாங்க கொண்டு போவோம். சோ முப்பத்தி மூன்று தர நூறுங்கள் பன்னெண்டு, மூன்றாவது சொல்லுங்க இது பதினொன்று, நாலாவது சொல்லுங்க இருபத்தஞ்சு. அப்ப வி எவ்வளவு? முன்னூற்றி முப்பது சய பதினொன்று தர இருபத்தஞ்சு எவ்வளவு? இருநூற்றி ஐம்பது. பத்தால பிரிக்கினா அங்க வந்து இருபத்தஞ்சு, இருநூற்றி இருபத்தஞ்சு அஞ்சு அங்கால சோ பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு. சோ இந்த இடத்துக்கு வரைக்கும் வேகம் ஐம்பத்தஞ்சு மீட்டர் பெர் செகண்ட். சுருக்கல் சரிதானே? சோ ஐம்பத்தஞ்சு மீட்டர் பெர் செகண்ட்னா அரைவாசி உயரம். இப்ப இதை காணுவோம். அப்படி கீழ் நோக்கி பி வர்க்கம் சமன் ஜி வர்க்கம் போடும். ஐம்பத்தஞ்சுன்னு வர்க்கம் ஆரம்பம் பூஜ்ஜியம், ரெண்டு தர பத்து தர ஹெச் போயிட்டு ரெண்டு போயிடும். இது எவ்வளவு?
சோ மூவாயிரத்தி இருபத்தஞ்சு சமன் பத்து ஹெச். அப்ப ஹெச் எவ்வளவு? முன்னூற்றி ரெண்டு தசம் அஞ்சு மீட்டர். சோ கட்டடத்தின் உயரம் முன்னூற்றி ரெண்டு தசம் அஞ்சு மீட்டர். ரெண்டாவது விட சரியல்ல? ரைட். கார் ஓட்ட பந்தயத்தில் கார் ஏ ஆனது கார் பியிலும் பார்க்க டி நோட் குறைவான நேரத்தை முடிவு நிலையை கடக்கும் போது இருக்கிறது. அத்துடன் கார் பியிலும் பார்க்க we note வேகத்தை கூடுதலாக கொண்டுள்ளது. ஏ பி ஆகிய இரு கார்களும் ஆரம்பத்தில் ஓய்வில் இருந்து ஒரே நேர்கோட்டு பாதையில் முறையே A one A two R முழுவதும் இயங்கினேன் V naught over T naught என்று வீதம். இப்ப கார் ஓட்ட பந்தயத்துல ஏ பியிலும் பார்க்க டி நோட் குறைவான நேரத்தில் முடிவுகளை அடையுது. ஒரே இடத்துல இருந்து வலிக்கிறது. இங்க போய் சேருங்க. யாருக்கு? ஏ வந்து பியிலும் பார்க்க டி நோட் நேரம் குறைவு. இவர் இங்கே இருந்து இங்க போக டி நேரம் என்றா இவர் எவ்வளவு? T minus T naught. பிறகு அத்துடன் கார் பியிலும் we note வேகத்தை கூடுதலாக கொண்டுள்ளது. இது இந்த வேகம் வி என்ன, இது இந்த வேகம் என்ன? V plus V naught. ரெண்டு பேரும் ஓய்விலிருந்து வலிக்கிறோம். A one A two R மூணு. இப்ப ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இயங்கின தூரம் சமன். எங்களை இவர் என்ன கேட்கிறார்? We note இங்கு டி நோட் என்ன கேள்வி. சரி, இப்ப இது இதுக்குள்ளால போறது நாங்கள். சோ we Saman you plus ஏடி போட்டு ஒரு தொடர்பு எடுக்கலாமோ? சோ இதுக்கு வி எழுதினா we Saman you zero தானே, A two into T. Ah T வெட்டுப்படாதா என்ன? அடுத்தவருக்கு V plus V naught A one into T minus T naught. அதுல ஏ டூ டி, இதுல ஏ ஒன் டி. ரெண்டு தனியா கிடையாது பாருங்க இல்ல? அப்ப எங்களுக்கு வேணும் என்ன? V naught over T naught வேணும். எந்த ஐடியாக்குள்ளால போகும். ஒருத்தரை நீக்கி போட்டு வியை கண்டு காணுவோமா? ரைட், இது விஹெச் விக்கு போட்டாங்க, எஸ்க்கு போட்ட வேண்டாம். எஸ் சமன் தானே, ஆரம்பம் பூச்சி எஸ் சமன் two T plus half A T square போடுங்க. இடப்பெயர்ச்சி ரெண்டுக்கும் சமன். அப்ப எஸ் சமன் இது ஜீரோ அரை ஏ ஒன் டி ஸ்கொயர். அடுத்தவருக்கு எஸ் சமன் ஜீரோ பிளஸ் அரை ஏ டூ, இது ஏ டூ டி வர்க்கம் A one T plus T naught T minus T naught. இது அதில் உள்ள காம்ப்ளிகேட்டட். என்ன கஷ்டம்? ஏ ஒன் ஏ டூ எக்கச்சக்கமா பெருக்கப்படும் நிக்குது. எதுக்குள்ளால we note D note எடுக்கிறேன்னு வாங்க. எக்ஸாம் செய்யப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுருப்பாங்களா இல்லையா? இப்படி கிரிப்பா ஐடியா ஏதாவது இருந்தா சீரான ஆறுமுடல் போனா ஒருத்தட்ட ஆறுமுடல் குறைய ஒருத்தட்ட ஆறுமுடல் கூடவா இருக்கும். நோ, சமனான இடப்பெயர்ச்சி வரணும் எல்லாம். நேரம் குறைஞ்சவருக்கு we note கூட வரும். அப்பதான் இந்த ரெண்டு பரப்பு சமனா இருக்கு. இவருக்கு கூட யாருக்கு? பி பிளஸ் we not. இது ஏ ஒன், இது ஏ டூ. சரி, நான் இப்ப என்ன வேணும்? டி நிக்கணும், பி நிக்கணும், எஸ் நிக்கணும். இது ரெண்டையும் சாப்பிடுதுன்னா எங்களுக்கு ஒரு சாப்பாடு வரும். இது ரெண்டையும் சாப்பிடுதுன்னா என்ன? Half A one into T minus T naught square Saman half A two into T square. Half போயிடும்.
அப்ப A one into T minus T naught square Saman A two into T square இருக்கிறது. இங்க விஐ இல்லாம பண்ணுவோம். இதுல இருந்து விஐ இல்லாம பண்ணி என்ன வரும்? இதுல இருந்து கழிக்கிறேன். We not சமன் இது A T minus A two T. அப்ப A one T minus A two T என்ன? A one minus A two T minus A one T naught. நல்லா இல்ல. இப்ப எனக்கு இதுல இருந்தும் இதுல இருந்தும் டி இல்லா பண்ணுவோம் இல்லையா? சோ ரெண்டு பக்கம் ரூட் எடுத்துடுவோம். சோ ரெண்டு பக்கம் ரூட் எடுத்து என்ன வரும்? Root of A one T minus T naught Saman root of A two T. இந்த டி எங்கால ஒன்று வரும். இதை டி எங்கால ஒன்று தான் root of A one minus root of A two T. இதாங்கால போகும் root of A one T naught. இந்த டி காணி பிரதிடுவோம். இவரை கொண்டு வந்து அரே நல்லா இல்லதான் டி காணி இவரை பிரதிடுவோம். எப்படி? V naught plus A one T நோட்டின் கீழ் A one minus A two. நல்லாவே இல்லையே. இது இப்படி வரும். இதுல root of A one plus root of A two மிச்சம். இதை கொண்டு அங்க பெருக்குவோம். சோ வருகிறது தான். ஆனா இது நல்ல சுருக்கல். இதை இங்க பெருக்கினா என்ன வரும்? Root of A one root of A one பெருக்கப்பட்ட ஏ ஒன் டி not சக root of A one into root of A two into T naught. இது போயிடும். அப்ப V naught over T naught என்ன வரும்? Root of A one A டூன்னு வரும். எத்தனாவது விடை? மூன்றாவது விடை.
ஆனால் இதை விட ஏதாவது ஈஸியான வழி தேவை சொல்கிறாங்க. நான் இந்த இடத்துல போட்டது விளங்கிச்சு இல்லைங்க. இதுல வர்க்க வித்தியாசம் இரண்டு root of A one square minus root of A two square வர்க்க வித்தியாசம். ஒருக்கா கூட்டி ஒருக்கா கழிக்கிறேன். இந்த சுருக்கள் எல்லாம் செய்வீனுமா எல்லாரும்? இது root of A one minus root of A two. இது இப்படி நான் கீழுக்கு என்ன செய்யிருக்கிறேன்டா, இந்த A one root of A one வர்க்கம் minus root of A two வர்க்கம் அப்படின்னு போடுறேன். இதை ஒருக்கா கூட்டி ஒருக்கா கழிச்சா, சோ இந்த கழிச்சது வெட்டுப்படுறது. அப்ப பிளஸ் உள்ளது மட்டும் இங்க பார்த்தா நீங்க இருக்க. ரைட். ஆனா இப்படி ஒரு கால்குலேஷனோட கேள்வி தரலாம், நல்லா இல்ல. ஈஸியான சுருக்கல் மெத்தட் இருக்கா? அது எப்படியோ யூடியூப்ல போற நம்ம தான் வாத்தியார்கள் வர்ற கஷ்டமும் தெரியும் எல்லாருக்கும் இல்ல? சரி, எங்கேயாவது ஈஸியான மெத்தட்? ரைட். ஸோ யூடியூப்ல படிச்ச பாக்குறாங்க என்ன செய்றீங்க? ஈஸியான மெத்தட் இருந்தா கமெண்ட் பண்றீங்க. சரி, ஓகேடா.